சிம்மம் வந்து சூரியனுடைய வீடு. ஓகேங்களா? சிம்மம் சூரியனுடைய வீடு, கடகம் சந்திரனோட வீடு. இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தான் ஒரு ஒரு வீடுகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சூ சிம்மம் சூரியனோட வீடு, கடகம் சந்திரனுடைய. இதை வந்து நம்ம ராஜா ராணி அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ராஜா ராணிக்கு பக்கத்தில் அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்கு மந்திரிமார்கள் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி புதன் அப்படிங்கிறது அறிவான ஒரு கிரகம். அதாவது நம்ம ஜாதகத்தில் ஏட்டுக்கல்வி அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் ஒரு நல்ல படித்து அதன் மூலமாக அறிவை வளர்த்துக்கிறது அப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புதன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அறிவாளி, படித்த அறிவாளி புதன். அதனால் அந்த புதனுக்கு வந்து ராஜா பக்கத்தில் ஒரு புதன் மந்திரிக்கு இடம் கொடுத்துருக்காங்க. கன்னி ராணி பக்கத்தில் ஒரு மந்திரிக்கு இடம் கொடுத்துருக்காங்க, அது மிதுனம். அதாவது மிதுனமும் கன்னியும் புதனுடைய வீடுகள்.